ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து கேளக்கிய சித்தரை எப்படி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும், அவங்க வந்து நமக்கு எப்படி காட்சி தருவாங்க அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அதுபோல் நம்ம சேனலுக்கு வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நான் வந்து அபிஜித் நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் தான் வந்து நான் இன்றைக்கி வழிபாடு செஞ்சேன். இன்றைக்கி வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஒரு டம்ளர் தண்ணி வச்சு நான் எப்பயுமே வழிபாடு செய்கிறது உண்டு. அது நான் எப்படி இந்த வழிபாடு செய்கிறேன் அப்படிங்கிறத பற்றியும் சொல்கிறேன். நான் வந்து டெய்லி 4 மணிக்கு எழுந்துருவேன். குளிச்சுட்டு வந்து ரெடி ஆகிட்டு தரையில் உக்காராமல் நான் உக்காரத்துக்காக ஒரு மேட் விரித்து அந்த மேட்டு மேலே வந்து கிழக்கு திசை பார்த்து உக்காந்துக்குவேன். தீபம் வந்து வடக்கு திசை நோக்கி எரியும். அதுக்கு தீபத்துக்கு முன்னாடி வந்து இந்த டம்ளரில் தண்ணி வைப்பேன். இப்படி தான் நான் வந்து வழிபாடு செஞ்சிட்டு வரேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கேள்விக்கு பதில் கிடைக்கும். இதெல்லாம் உண்மையா அப்படின்னு நம்புறவங்களுக்கு நிச்சயமாக இது உண்மை. ஒவ்வொரு நாளும் நான் பூஜை செஞ்சு எனக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நான் வீடியோவாக கொடுத்துட்ருக்கிறேன். இது எதுவுமே வந்து நான் இல்லாததை சொல்ல விரும்பலை. இல்லாத சொல்கிறதுக்கு எனக்கும் விருப்பம் கிடையாது. அதுதான் எனக்கு நடந்த ஒரு நன்மை. இன்னும் பல பேருக்கு இது போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை வந்து ஒவ்வொரு நாளும் வீடியோவாக கொடுத்துட்ருக்கிறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க நிச்சயமாக எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். அதை வந்து கண்டிப்பாக நிறைவேறுது. நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய முடியல அப்படின்னா பாருங்கள், இந்த தீப ஒளியில் பாருங்கள், இப்படி தான் எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயங்கள் நடந்துட்டு வருது. இது பார்க்குற கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அபிஜித் நேரம், அந்த நேரம் வந்து ரொம்பவே ஒர்க் அவுட் ஆகுது. நானும் வந்து நான் வந்து முதல்ல வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். எதுவுமே நான் வந்து முன்னாடி செய்யாமல் இது வரைக்குமே நான் பூஜை வீடியோவை போட்டுட்ருக்கிறேன். அது கூட நான் செஞ்சு அதனால் எனக்கு கிடைச்ச பலனை தான் வந்து மற்றவங்களுக்கு சொல்லணும், அவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் ஒரு பயனுள்ள பலன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை கொடுத்துட்டு வரேன். நான் வந்து அபிஜித் நேரம் அப்படின்னா என்னன்னு சொன்னால், காலையில் 11:40லேருந்து 12:20 இந்த இடைப்பட்ட காலம்தான் வந்து அபிஜித் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் நம்ம எது செஞ்சாலும் 100% வந்து ஒர்க் அவுட் ஆகுது.
நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வழிபாடு செஞ்சு பாருங்கள். சித்தருடைய காட்சி உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் கிடைக்கும். அதே போல் எனக்கு ஒரு வேண்டுதலும் நடந்திருக்கு. நான் வந்து ஒரு 6 மாதமே ஆயிடுச்சு. அவங்க வந்து நான் வந்து ஒரு டைலரு, துணி தைச்சி வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒரு துணியை வந்து கொடுத்துட்டு மீதி துணியெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. இதை தைச்சி வைங்க, காசு வந்து நான் அப்புறமா தரேன் இது எடுத்துக்கும் போது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து வரவே இல்லை. எப்பயாவது தான் என்னால் அவங்கள பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்போது இல்லை இது தரேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஃபோன் பண்ணால் வந்து ஃபோனே வந்து ரீச் ஆகாது. அவங்க வந்து நேற்று வந்து இந்த மாதிரி பார்த்து எனக்கு காசு கொடுத்துட்டு போனாங்க. இங்கே ஒசூரில் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. நேற்றும் கரெக்டாக இவ்வளோ நேரத்தில் வந்து நல்லா மழை பெஞ்சி, அதே போல் இன்றைக்கும் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் ஊர்லெல்லாம் மழை பெஞ்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எத்தனையோ பேருக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த சித்தரை வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்கிறது எப்படிங்கிறத பற்றி நேற்று வீடியோவாக கொடுத்துருக்குறேன். அதனோட லிங்க் வந்து இதில் வேணால் கொடுக்குறேன், ப்ளேலிஸ்ட்டும் கொடுக்குறேன். நான் போட்டிருக்கிற வீடியோலாம் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்ல முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அபிஜித் நேரத்தை வந்து பயன்படுத்துங்க. 100% வந்து ஒர்க் அவுட் ஆகுது. நானும் வந்து இது ஒரு நாள் சொல்லி பார்த்துட்டு தான் வந்து நான் உங்களுக்கு வீடியோவோ கொடுத்துருக்குறேன். அதனால் நம்பி நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து சித்தர் உங்களுடைய வேண்டுதலை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார். சித்தர்கள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வமானது. அதுவும் இல்லாமல் அவங்க வந்து நம்ம வந்து முற்றும் துறந்து அவங்க வந்து ஐம்புலன்களையும் அடக்கி காலகாலமாக வந்து தவம் இருந்து வந்து கடவுளுடைய வரத்தை பெற்றவங்க. அவங்க வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதே வந்து நமக்கு ஒரு பெரிய இதுதான், நன்மை தான். அதே போல் அவங்களுடைய தரிசனம் கிடைக்கிறது அப்படிங்கிறது அதோட பெரிய அபூர்வம். நம்ம வந்து கடவுளை பார்க்கறதுக்கான சமம் தான் இந்த சித்தர்கள் தரிசனம் அப்படின்னே சொல்லலாம். சித்தர் வந்து இந்த கேளக்கிய சித்தர் வந்து பட்டர்ஃப்ளை வடிவில், கருவண்டு வடிவில் வருவாங்க அப்படின்னு பல பேர் பல விதமாக சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு வந்து இந்த தீப ஒளியில தான் வந்து நான் அவரை உணர்றேன். அந்த மந்திரம் சொல்ல சொல்ல தீபத்தினுடைய சுடரும் வந்து டிஃப்ரெண்ட் ஆகிறத என்னால் பார்க்க முடியுது. அதே போல் அந்த மந்திரத்தினுடைய சக்தி வந்து எனக்குள்ளே இறங்குறத வந்து நான் உணர்ந்து ஃபீல் பண்ணியிருக்கிறேன். அதை தான் பற்றி தான் நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்குறேன். இது விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக சித்தரை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கும் ஒரு நன்மை நடக்கும். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அனைவருக்கும் கேளக்கிய சித்தரினுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார உங்களுக்காகவும் வேண்டிக்கிறேன். Thank you for வாட்சிங். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.